வணக்கம் நேர்களே. biggboss Tamil சின்னத்திரை ரசிகர்கள் சில வருடங்களுக்கு முன் அப்படி என்ன நிகழ்ச்சி என ஆர்வத்துடன் பார்த்து தொடங்கிய நிகழ்ச்சி இன்று பழக்கமான பிரியமான ஒரு பாகமாக மாறிவிட்டது. கடைசியாக தமிழில் biggboss 8வது சீசன் பிரம்மாண்டத்தின் உச்சத்தில் நிறைவடைந்து வெற்றியாளராக முத்துக்குமலன் தாஜம் சூட்டிக் கொண்டார். இப்போது 9வது சீசன் எப்பொழுது தொடங்கும், யார் போட்டியாளர்கள், அதைவிட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் மலையாளத்தில் கடந்த 3ஆம் தேதி 20 போட்டியாளர்களுடன் biggboss 7வது சீசன் துவங்கியது. முதல் வாரம் சிறப்பாக சென்றாலும் இரண்டாம் வாரம் வைல்ட் கார்டு என்ட்ரியுடன் சூடு பிடித்தது. அந்த வார டாஸ்க் போட்டியாளர்களை வரிசைப்படுத்தும் சவால். ஆனால் வாக்குவாதம் அடிதடியில் முடிந்து ஆண் போட்டியாளர்கள் நேரடியாக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். எதிர்பாராத இந்த சூழ்நிலையில் biggboss குழுவினர் சண்டையை நிறுத்தினர். இப்போது வெளியான புரோமோவில் போட்டியாளர்கள் அடித்துக் கொண்டதால் இந்த சீசன் நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று biggboss அறிவிப்பு. இந்த ப்ரோமோ ரசிகர்களுக்கு கடும் அதிர்ச்சி கொடுத்துள்ளது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.